மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட் தாக்கல் செய்தார். மத்திய பட்ஜெட் ஆகா ஓஹோ என இல்லாவிட்டாலும் கூட அனைவரும் ஏற்கும் விதமாக வருமான வரி உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாய் வரை உயர்த்தியது ஒட்டுமொத்த அரசு மற்றும் தனியார் ஊழியர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது.
எல்லாருக்கும் முத்தாய்ப்பாக புதிய வருமான வரி திட்டத்தின் கீழ் வருபவர்களுக்கு வரி உச்சவரம்பு பன்னிரெண்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது வரவேற்கத்தக்கது. இது நாங்கள் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ஏன்னா பப்ளிக்கில் பணம் இன்கம் டேக்ஸில் கொஞ்சம் ரிலீஃப் கொடுத்தாங்கன்னா வே ஆஃப் ஸ்பெண்டிங் அதிகரிக்கும், அரசாங்கத்திற்கும் வருமானம் அதிக அதிகரிக்கும் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அது மேடம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மக்கள் கட்டாயம் அது மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும். ஏழு லட்சத்துலேருந்து பன்னிரெண்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தியிருக்காங்க. இந்த பட்ஜெட்லேயே ஹைலைட்டாக இருக்கிறது இதை தான் நாங்கள் பெருசாக நினைக்கிறோம்.
மற்றபடி பட்ஜெட்டில் வந்து நான்கு விஷயங்களை முன்னிறுத்தி தாக்கல் பண்ணியிருக்காங்க. முதலாவது விவசாயத்துறை, இரண்டாவது வந்து எம்எஸ்எம்இ என்று சொல்லக்கூடிய சிறு குறு தொழில்துறை, மூன்றாவது வந்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு முதலீட்டுத்துறை, நான்காவது வந்து எக்ஸ்போர்ட்ஸ் ஏற்றுமதித்துறை அப்படின்னு. இந்த நாலுலையுமே ஓரளவுக்கு நல்ல ரிலீஃப் கொடுத்துருக்காங்க. விவசாயத்துறையை பொறுத்த மட்டும் இந்தியாவில் வந்து நூறு மாவட்டங்களை அடையாளப்படுத்தி அந்த நூறு மாவட்டங்கள்லையும் உற்பத்தியை கூட்டுறது, அதை வந்து நிலையை நிறுத்துறது, அதுக்கு பிறகு வந்து அது ஸ்டோரேஜ் உள்ளிட்ட ஃபெசிலிட்டிஸ் வந்து அந்த மாவட்டங்களுக்கு ஏற்படுத்தி தர்றது அப்படிங்கிறத வந்து இந்த பட்ஜெட்டில் நூறு மாவட்டங்களை முதல்ல இதாக எடுத்திருக்காங்க. நிச்சயமாக அதன் மூலம் ஒரு கோடியே எழுபது லட்சம் விவசாயிகள் பயன்பெறுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை வரவேற்கிறோம்.
எம்எஸ்எம்இ எனும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறைக்கு நிதி உதவி மற்றும் கடன் வசதிகளை அதிகரிக்கும் நடவடிக்கைகள் அறிவிக்கப்பட்டது வரவேற்பை பெற்றுள்ளது. மதுரை எய்ம்ஸ் திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு குறைவாக உள்ளது. இதனால் மருத்துவ திட்டத்தின் முன்னேற்றத்தை பாதிக்கக்கூடும். சில முக்கிய துறைகளுக்கு எதிர்பார்த்த அளவில் நிதி ஒதுக்கப்படவில்லை. அது அந்த துறைகளின் வளர்ச்சியை பாதிக்கக்கூடும்.
இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்தே கோவிட்லேருந்தே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அவங்க செலவில் எம்எஸ்எம்இ ஊக்குவிக்கிறதுக்கு அவங்க தான் கேர கேரண்டிக்கு இது, அதாவது இப்போ நம்ம சாட்சி கையெழுத்து போடுற மாதிரி அவங்க கவர்மெண்ட்டே நம்மளுக்கு வந்து பண்ணித்தராங்க. ஸோ அதை வந்து ஃபைவ் க்ரோர்ஸ்லேருந்து டென் க்ரோர்ஸாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அதேமாதிரி எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து இப்போ வந்து புதுசாக கவுன்சில் எக்ஸ்போர்ட் மிஷன்னு சொல்லி எக்ஸ்போர்ட்டை ஊக்குவிக்கிற மாதிரி எம்எஸ்எம்இக்காண்டி மட்டும் எம்எஸ்எம்இஸ் எல்லாம் எக்ஸ்போர்ட்லேயும் நல்லா கொ- வரணும் அப்படிங்கிற நம்ம மேக் இன் இந்தியா சிஸ்டமில் வந்து பண்ணுறத வேர்ல்டு ஓவர் பண்ணுறதுக்கு உண்டான சலுகைகளும் இந்த பட்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஜல் ஜீவன் ஜல் ஜீவன் ஃப்ரீ வாட்டர், ட்ரிங்கிங் வாட்டர், அதையும் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நம்மளோட எக்கானமியை அடுத்த மூணு வருஷத்தில் ரொம்ப பிரமாதமாக மாறப்போகுது இந்தியா. நம்ம வந்து அதாவது ஏழைகள் அப்படிங்கிறதே இல்லாமல் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு வழியை இந்த பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்க. இதை வரவேற்கிறோம்.
நாங்கள் வந்து எஃப்எம்சிஜி மேனுஃபேக்சரிங்கில் இருக்கோம். ஸோ இந்த தொழிலில் ஒரு இரண்டு கருத்துக்களை மட்டும் நாங்கள் முன்மொழியணும்னு நினைக்கிறேன். அதில் ஒன்று வந்து எங்கள் தொழிலில் வந்து மிக சிறு மற்றும் பன்னாட்டு நிறுவனங்களும் இருக்கிற ஒரு தொழிலாக இருக்குது. அதில் வந்து இப்போ இந்த பட்ஜெட்டில் வந்து மைக்ரோ பிஸ்னஸ் அப்படின்னா முந்தி வந்து ஐந்து கோடிக்கு டர்ன் ஓவர் கம்மியாக இருக்கிற நிறுவனங்களை வந்து மைக்ரோ பிஸ்னஸ்னு வச்சுருந்தாங்க. இப்போ பத்து கோடிக்கு அதை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஸ்மால் பிஸ்னஸ் வந்து முந்தி அம் ஐம்பது கோடி டர்ன் ஓவர் கீழே இருக்கிறவங்கள வந்து சிறு ஸ்மால் பிஸ்னஸ்ன்னு பிரிச்சிருந்தாங்க. இப்போ அதை வந்து நூறு கோடின்னு இம்ப்ரூவ் பண்ணுறாங்க. இந்த செக்ரிகேஷனே வந்து அந்த மைக்ரோ அண்ட் ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸை சப்போர்ட் பண்ணுறதுக்கான நிறையா திட்டங்களை கொண்டு வர்றதுக்காக தான் இதை அறி அறிமுக இந்த இந்த இதை இந்த ஸ்மால் அண்ட் மீடியம் பிஸ்னஸை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக தான் இந்த இதை இந்த மூவை பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்டு. இதோட சேர்ந்து இன்னொரு ரெண்டு கோரிக்கைகளை மட்டும் நாங்கள் முன்மொழியணும்னு நினைக்கிறோம். அதில் ஒன்று வந்து எங்கள் எங்களை மாதிரி மைக்ரோ அண்ட் ஸ்மால் ஆர்கனைசேஷன்ஸ்க்கும் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ்க்கும் பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி தான் நாங்கள் கட்டிகிட்டு இருக்கோம். அதே இது பன்னாட்டு நிறுவனங்கள்லாம் எங்கள் இதில் ஒரு பெரிய நிறுவனங்கள்லாம் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கோடி கோடிக்கு உள்ள ஆண்டு வருமானம் ஆண்டு டர்ன் ஓவர் பண்ணிகிட்டு இருக்க கம்பெனிஸும் இருக்காங்க. ஸோ எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ரேட் ஆஃப் டேக்ஸ் தான் இருக்குது. அதனால் இந்த ஸ்மால் அண்ட் மைக்ரோ பிஸ்னஸ்க்கு வந்து ஒரு ஒரு ஒன்று அல்லது இரண்டு சதவீதம் ஒரு சலுகையாக அவங்களுக்கு ஒரு ஜிஎஸ்டி ரேட் ஆஃப் டேக்ஸை கொஞ்சம் குறைக்கிறதுக்காக ஒரு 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 மூவ் பண்ணால் அது வந்து ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாகவும் ஒரு ஸ்மால் அண்ட் மீடியம் பிஸ்னஸ் வந்து ஒரு த்ரைவ் பண்ணுறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மாகவும் அமையும்னு நாங்கள் நினைக்கிறோம். இதை தவிர வந்து நம்ம நிறைய பொருட்களை மார்க்கெட்டில் பார்க்குறோம். அதில் சாதாரண எளிய மனிதர்கள் வாங்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே பத்து ரூபாயும் இருபது ரூபா எம்ஆர்பிக்குள்ளே தான் இருக்குது. அந்த பத்து ரூபா இருபது ரூபா எம்ஆர்பிக்குள்ளே இருக்கிற ப்ராடக்ட்ஸை வந்து சிறு மற்றும் குறு ஸ்மால் அண்ட் மீடியம் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன ரிசர்வேஷன் இருந்தால் அவங்களும் ஒரு ஈக்குவலாக அவங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கும், அவங்க தொழிலும் முன்னேறும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் இந்த நேரத்தில் நாங்கள் வைக்கணும்னு நினைக்கிறோம்.